June பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
இந்த அடிப்படையில் எல்லாத்தையும் விவாதித்து இன்றைக்கி மாலை ஆறே காலுக்கு நீதிபதி அவர்கள் பெர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றதான் தகவல் வருது. இன்னும் முழு ஆர்டர் காப்பி வரல. அதே சமயம் மதத்தை அரசியலில் கலக்கலாமா என்ன தொடர்பாக ஏதோ அப்சர்வேஷன் கொடுத்துருக்கதா நீதிபதி சொன்னதாக சொல்கிறாங்க. முருகபக்தர்களுக்கு தானே நடத்துகிறோம் நடத்துகிறோம்னு சொல்கிறாங்களே ஒழிய, நம்ம முக்கியமான ஆட்சேபனை இது அரசியல் மாநாடு, மதத்தை ஆன்மீகத்தில் கலக்கிறார், அரசியலில் கலக்கிறார்கள் அப்படின்றதுக்கு நீதிபதி தெளிவான ஒரு அரசியலில் மதம் கலக்கக்கூடாது என்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் ஒம்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிபதி திரு ரத்னவேல் பாண்டியன் தலைமையில் ரத்னவேல் திரு Rathnavel Pandian, Ahmadi, Kuldeep Singh, J S Verma, P P Sawant, K Ramasamy, S C Agarwal, Yogeshwar Dayal, Jeevan Reddy இத்தனை பேர் சேர்ந்து எஸ்ஆர் பொம்மை வழக்கில் இவ்வளோ பெரிய தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் Lajapathi roy சார் சொன்னார், நாங்கள் ஏற்கனவே பெர்மிஷனுக்கு வந்தோம் மத நல்லிணக்க மாநாட்டுக்கு, அப்போ எல்லாம் அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அடுத்து வேலை கொண்டு வந்து பழனிக்கு போயிருக்காரு காடேஸ்வரா சுப்பிரமணியம். அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுபவர்கள் காணாமல் போவார்கள் இப்படின்னு அவர் பேசியிருக்கார். இது ரெண்டையும் நான் நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் கொடுத்துட்டு, இது அரசியல் மாடா ஆன்மீக மாடா சொல்லணும். முருக பக்தர்கள் மாநாடு மூலம் திமுக அரசுக்கு முடிவுரை, மத்திய இணையமைச்சர் எல் murugan கணிப்புன்னு சொல்லி நேற்று பேப்பர் ஜூன் பன்னெண்டு வியாழக்கிழமை பேப்பரில் செய்தி வந்திருக்கு. அதில் ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை முருகப்பெருமான் ஓட ஓட விரட்டப் போகிறார். இவங்க பேசியிருக்கிறாங்களே, இதுக்கு என்ன வந்து அவங்க பதில் சொல்கிறாங்க என்றவன் என் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்ட உடனே நீதிபதி அவர்களும் அதை பார்த்துட்டு சாக்காயிட்டார். என்ன இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டார். இதுக்கு என்னங்க பதில் சொல்கிறீங்க? நீங்கள் இதுவரை ஆன்மீக மாநாடு தான் சொன்னீங்க, முருக மாநாடு தான் சொன்னீங்க, இப்போ இப்படி பேசியிருக்கிறாங்களே. இல்லை எல் murugan BJP, எங்களுக்கும் BJP க்கும் ஒன்றும் இல்லை அப்படின்னு Hindu munnani வழக்கறிஞர் சொன்னார். சரி, எல் எல் முருகனை விட்டுருங்க, நீங்கள் காடேஸ்வரா சுப்பிரமணியம் சொல்லியிருக்கார்ல, உங்கள் கட்சி தலைவர் தானே, அவர் சொன்னதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னா கடைசி வரை அவங்களுக்கு பதிலே இல்லை, பேசாமல் நின்னாங்க சில மாதிரி. நாங்கள் அடுத்து அடுத்து செய்வோம், அடுத்து கேட்போம். மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி அமைக்கிறோம், மூணு மதம் மாதிரி அமைச்சு நாங்கள் வந்து வழிபாடுகள் நடத்துகிறோம், அது என்ன பிரச்சனை? இதே போல் அடுத்து செய்வோம், கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வோம். அதற்கு அன்னைக்கு காவல்துறை இதே போல் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக முருக பக்தர் மாநாடுக்கு எதிராக வழக்கும் தொடுக்கப்பட்டது, போலீஸும் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னாங்க.
ஆனால் இப்போ கொடுத்துருக்கதா கேள்விப்பட்டோம். இப்போ நீங்களும் அது ஒரு பார்ட்டியாக சேர்ந்துருக்கிறீங்க. என்ன நடந்தது, இப்போ எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்று நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் முன்பு Hindu முன்னணியின் முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பான வழக்கு ஒரு ஒரு பன்னெண்டே கால்லேருந்து பன்னெண்டரை மணிக்கு இன்றைக்கி விசாரணைக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி வரை அந்த வழக்கு விசாரணை, ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே அந்த வழக்கு விசாரணை நடந்துச்சு. வழக்கு விசாரணை துவங்குற போதே தமிழ்நாடு அரசின் சார்பிலே ஆஜரான அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் திரு பாஸ்கரன் அவர்கள் Hindu முன்னணியோட முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது என்று சொல்லி அனுமதி கடிதத்தை நீதிபதிகிட்ட கொடுத்துட்டார். ஐம்பத்தோரு கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள் அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேற்றே Hindu முன்னணியினருக்கும் அந்த காப்பி கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் அதில் உள்ள ஆறு நிபந்தனைகளை எதிர்த்து இன்னொரு வழக்கு தாக்கல் பண்ணி அந்த வழக்கும் இன்றைக்கி மதியம் வழக்கு விசாரணைக்கு வர இருந்த நிலையில் நீதிபதி அவர்கள் விசாரணையை தொடங்கினார். இப்போ அரசு தரப்பில் என்ன ஆட்சேபனை, நாங்கள் கொடுத்துட்டோம் பெர்மிஷன், அவங்க வந்து கண்டிஷன் மட்டும் இது பண்ணால் போதும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நமது தரப்பில் அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கத்தின் தலைவர் ரங்கநாதன் சார்பில் நான் ஒரு இடையீட்டு மனு தாக்கல் செய்து அந்த வழக்கில் நான் ஆஜரானேன். மகாய்கா சார்பில் ஒரு வழக்கு இடையீட்டு மனு தாக்கல் செய்து மூத்த வழக்கறிஞர் Lajapathi roy அவர்கள் ஆஜரானார். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணோம். Hindu munnani சார்பில் வந்த வழக்கறிஞர்கள் வந்து அந்த கண்டிஷன் மனு தொடர்பாக மட்டும்தான் அவங்க பேசினாங்க. அதற்கு பிறகு வேறு ஒன்றும் பேசலை. மூத்த வழக்கறிஞர் Lajapathi roy அவர்கள் மண்டைக்காடு கலவரத்தை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நீதிபதி வேணுகோபால் கமிஷன் போடப்பட்டு, வேணுகோபால் கமிஷன் அறிக்கையிலே இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் பாதுகாப்பாக தான் இருக்காங்க, எனவே இந்துக்களுக்காக பாடுபடுறோம் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் Hindu munnani போன்ற அமைப்புகள் தேவை கிடையாது என்பதை பதிவு செய்து பேசினார். அதனால் வந்து இவங்க இன்றைக்கி தேவையில்லாமல் இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துகிறாங்க, இந்துக்களுக்குன்னு எந்த பாதிப்பும் ஒன்றும் கிடையாது என்பதை வலியுறுத்தி அவர் பேசினார். அதற்கு பிறகு இப்போ மத நல்லிணக்கத்துக்கு விரோதமாக பிரவீன் தொக்காடியா வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, உக் உச்சநீதிமன்றம் என்ன பதிவு பண்ணுச்சு என்பதையெல்லாம் அவர் வாசித்து இந்த நிகழ்ச்சி வந்து அடிப்படையில் இவங்க பிரச்சனையை உருவாக்குறதுக்காக பண்ணுறாங்க, மக்களுடைய பிழையை உண்டு பண்ணுறாங்க என்றதான் வாதிட்டார். நான் வந்து ரங்கநாதன் சார்பில் நான் சொன்னது, முதல்ல எடுத்தோடனே நீதிபதி அவர்களிடம் நான் இந்த ஒரு இந்த ரெண்டு பேப்பரை வந்து கொடுத்தேன். அதாவது முருக பக்தர்கள் மாநாடு மூலம் திமுக அரசுக்கு முடிவுரை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கணிப்புன்னு சொல்லி நேற்று பேப்பர் ஜூன் பன்னெண்டு வியாழக்கிழமை பேப்பரில் செய்தி வந்திருக்கு. அதில் ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை முருகப்பெருமான் ஓட ஓட விரட்டப் போகிறார். மதுரையில் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறும் முருகபக்தர் மாநாடு மூலம் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதப்படும். முருகபக்தர் மாநாட்டுக்கு கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இப்படி அவர் பேசியிருக்கிறார். ரெண்டாவது, இந்து முன்னணியின் தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேப்பரில் அவர் சொன்ன செய்தி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் காணாமல் போவார்கள் என்று Hindu munnani மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். Hindu munnani சார்பில் மதுரை சுற்றுச்சாலை அம்மா திடலில் ஜூன் இருபத்தி ரெண்டில் முருகபக்தர்கள் ஆன்மீக நட ஆன்மீக மாநாடு நடைபெற இருக்கிறது. இதெல்லாம் சொல்லி இதற்காக மதுரையில் நடக்கவுள்ள மாநாட்டுக்கு செல்வதற்காக கொண்டு செல்வதற்காக வேலை கொண்டு வந்து பழனிக்கு போயிருக்காரு காடேஸ்வரா சுப்பிரமணியம். அங்கே வந்து பழனி அடிவாரத்தில் உள்ள புலிப்பாணி ஆசிரமத்தில் கும்பிட்டு செய்தியாளர்கிட்ட சொல்கிற போது தான் அதில் வந்து கடவுள் இல்லை என்று சொல்லும் கட்சி மற்றும் ஆட்சியிலிருந்து இதுவரை யாரும் நடத்திராத வகையில் ஜூலை ஏழாம் தேதி முதல் முருகபக்தர் மாநாடு நடத்துவோம் என சேகர்பாபு அறிக்கை கொடுத்துள்ளார். இந்துக்கள் மத்தியில் பெரிய எழுச்சி ஆரம்பித்துள்ளது. மதுரையில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு முடிவுரை எழுதப்படுகிறது என மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. அறுபடை வீடுகளிலிருந்து வேல் கொண்டு வந்து மாநாட்டில் மக்கள் வழிபாடு செய்யும் வகையில் பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். இந்த மாநாடு தமிழகத்தில் பெரிய திருப்புமுனையாக அமையும். சூரபத்மனை வதம் செய்ய பார்வதி முருகனுக்கு வேல் கொடுத்தது போல் நாட்டில் அக்கிரமம் அநியாயத்தை அழிப்பதற்கு இந்த வேல் பயன்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுபவர்கள் காணாமல் போவார்கள் இப்படின்னு அவர் பேசியிருக்கார். இது ரெண்டையும் நான் நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் கொடுத்துட்டு, இது அரசியல் மாடா ஆன்மீக மாடா சொல்லணும். அவங்க இதுவரை என்ன சொன்னாங்க? முருக பக்தர்கள் மாநாடு, ஆன்மீக மாநாடு, ஆன்மீக மாநாடுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல் முருகன் என்ன சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை முருகன் விரட்ட போகிறாரு அப்படின்னா இங்கே தான் ஆன்மீகத்தை அரசியலில் கலக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதுவரை ஆன்மீகம் தனியாக இருக்கிறத பொறுத்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆன்மீக மாநாடு நடக்கிறத நாங்கள் ஆட்சேபணிக்கல. அரசியல் மாநாடு தனியாக நடக்கிறத நாங்கள் ஆட்சேபம் பண்ணல. அமித்ஷா ரெண்டு மூணு நாளைக்கு அமித்ஷா வந்திருந்தார். மதுரையில் அவங்க மீட்டிங் போட்டிருந்தாங்க. ஆன்மீக அரசியல் மாநாடு நடத்தினாங்க. யாருமே நாங்கள் ஆட்சேபனை பண்ணலை. அதே போல் மதுரையில் வருஷம் வருஷம் அழகர் ஆற்றுல இறங்குற போது பத்து லட்சம் பக்தர்கள் வராங்க. ரெண்டு பக்கமும் நெல்பேட்டை, இங்கிட்டு கோரிப்பாளையம், ரெண்டு இஸ்லாமியர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அந்த நிகழ்வில் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. நாங்கள் ஒருபோதும் அதற்கு ஆட்சேபனை பண்ணதும் கிடையாது. அதே சமயம் Hindu munnani ஒரு நூறு பேரை வச்சு விநாயகர் சிலை ஊர்வலம் நடத்துகிறாங்க, அதுக்கு ஆயிரம் போலீஸ் பதட்டம், இதெல்லாம் எதுக்கு? இப்போ ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. இவர்கள் முருக பக்தர்கள் மாநாடு என்று சொல்லி ஏமாற்றுகிறார்கள். இது முருக பக்தர்கள் மாநாடு கிடையாது, இது ஆன்மீக மாநாடு கிடையாது, முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு. இப்போ இவங்க பேசியிருக்கிறாங்களே, இதுக்கு என்ன வந்து அவங்க பதில் சொல்கிறாங்க என்றவன் என் அப்படின்னு நான் கேட்டேன். கேட்ட உடனே நீதிபதி அவர்களும் அதை பார்த்துட்டு சாக்காயிட்டார். என்ன இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டார். இதுக்கு என்னங்க பதில் சொல்கிறீங்க? நீங்கள் இதுவரை ஆன்மீக மாநாடு தான் சொன்னீங்க, முருக மாநாடு தான் சொன்னீங்க, இப்போ இப்படி பேசியிருக்கிறாங்களே. இல்லை, எல் முருகன் BJP, எங்களுக்கும் BJP க்கும் ஒன்றும் இல்லை அப்படின்னு Hindu munnani வழக்கறிஞர் சொன்னார். சரி, எல் எல் முருகனை விட்டுருங்க, நீங்கள் காடேஸ்வரா சுப்பிரமணியம் சொல்லியிருக்கார்ல, உங்கள் கட்சி தலைவர் தானே, அவர் சொன்னதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னா கடைசி வரை அவங்களுக்கு பதிலே இல்லை, பேசாமல் நின்னாங்க சில மாதிரி, பதிலே சொல்லலை. அப்புறம் நீதிபதி வந்து சரின்னு விட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு அப்படி வந்து போயிட்டார். இப்போ அந்த அடிப்படையில் இது ஒரு ஆன்மீக மாநாடு இல்லை அப்படின்றத நீதிபதி இந்த வார்த்தைகள் மூலம் நேரடியாக தெரிஞ்சுக்கிட்டார். ஒன்று. ரெண்டாவது, ஆன்மீகத்தை அரசியலை கலக்கிறது, அது தொடர்பாக நான் என்ன சொன்னேன்னா, இப்போ வடநாட்டில் ராமனை வைத்து அரசியல் செய்து பாபர் மசூதி இடித்தாங்க. கடைசியில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டப்பட்டதற்கான ஆதாரம் இல்லைன்னு சொல்லிடுச்சு. இவ்வளவு கலவரத்துக்கு யார் பொறுப்பு? இப்போ வடக்க ராமன், இங்கே தமிழ்நாட்டில் murugan என்ற வகையில் இது அரசியல் ரீதியாக முன்னெடுக்கப்படுகிறது. இதை நீதிமன்றத்தில் சொல்லாமல் திமுக அரசும் காவல்துறையும் Hindu முன்னணியும் கூட்டு சேர்ந்து கொண்டு நீதிமன்றத்தை ஏமாத்துறாங்க, நீதிமன்றத்தை மிஸ்லீட் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க என்று ஆட்சேபனையை நான் சொன்னேன். நீதிபதி அவர்கள் வந்து அப்படி சொல்கிறீங்களா, Hindu munnani இந்த அரசாங்கமும் கூட்டு சேர்ந்துக்கிறீங்க சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு நூறு சதவீதம் அப்படி தான். அவங்க இந்த விஷயங்கள்லாம் சொல்லணும், ஆனால் சொல்லாமல் நேரடியாக பெர்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் Lajapathi roy சார் சொன்னார், நாங்கள் ஏற்கனவே பெர்மிஷனுக்கு வந்தோம் mathanallinakka மாநாட்டுக்கு, அப்போ எல்லாம் அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அடுத்து நான் முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து சொன்னேன். ஏன் வந்து அரசியலில் மதம் கலக்கக்கூடாது என்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் ஒம்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிபதி திரு ரத்னவேல் பாண்டியன் தலைமையில் ரத்னவேல் திரு Rathnavel Pandian, Ahmadi, Kuldeep Singh, J S Verma, P P Sawant, K Ramasamy, S C Agarwal, Yogeshwar Dayal, Jeevan Reddy, இத்தனை பேர் சேர்ந்து எஸ்ஆர் பொம்மை வழக்கில் இவ்வளோ பெரிய தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பில் மிக முக்கியமாக separation of politics and religion என்று மிக தெளிவாக அரசியலேருந்து மதத்தை பிரிக்கிறது என்பதை அதுக்கு தனியாக ஒரு சாப்டர் போட்டு நூற்றி எழுபதாவது பக்கத்துலேருந்து தொடங்கி நிறைய தீர்ப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு. இந்த நாட்டில் இந்த அரசியல் சட்ட விழு விழுமியங்களை ஏற்றுக்கொள்பவர் தான் அரசியல் கட்சி நடத்த முடியும். எந்த அமைப்போ ஆர்கனைசேஷனோ மதத்தை அரசியலில் கலக்கக்கூடாது. அப்படி கலக்கிறதுக்கான உரிமை யாருக்கும் கிடையாது. சகோதரத்துவ அடிப்படையில், ஃபெட்டர்னிட்டி அடிப்படையில் இந்திய அர இந்திய அரசியல் சட்டமும் இந்திய சமூகமும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு மாறாக செய்கிறவங்க வந்து அரசியல் சட்டத்துக்கு விரோதமானவர்கள். அரசியல் சட்ட ஸ்கீம் அப்படி கிடையாது என்று ம இந்த ஃபண்டமெண்டல் அமைப்புகள் வந்து நாட்டுக்கே அச்சுறுத்தலாக இருக்குது, நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, மதவெறி அமைப்புகளுக்கு வந்து இங்கே இடம் கிடையாது, அரசியல் சட்டத்தில் இல்லை என்பதை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு சொன்னதை வாட்சி நான் வந்து காட்டினேன். அதற்கு பிறகு அவங்ககிட்ட நீதிபதி அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்டார். அப்புறம் கண்டிஷனுக்குள்ளே போனாங்க. கண்டிஷன் என்ன கண்டிஷன், இப்படியெல்லாம் இவங்களுக்கு போட்டிருக்கீங்க, அப்போ மற்றவங்களுக்கு போடுவீங்களா அப்படிலாம் கேட்டார். அப்புறம் எங்க நம்மகிட்ட வந்து நீங்கள் muthamizh murugan மாநாட்டை எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா, உங்கள் பெட்டிஷனர் ரங்கநாதன் சொல்கிறீங்களே, உங்கள் பெட்டிஷனர் muthamizh murugan மாநாட்டை எதிர்ப்பு தெரிவித்தாரா அப்படின்னு. நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அது அரசாங்கத்தோட வேலை இல்லைன்னு சொன்னோம். சென்னையில் எதுக்காக கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொன்னோம். அப்போ நீங்கள் அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தா தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். எங்களை விட சேகர் பாபுவை விமர்சிக்கிற ஆளே கிடையாது. நாங்கள் சேகர் பாபு அவர்களை நேரடியாக விமர்சிக்கிறோம். ஆனால் Hindu munnani சேகர் பாபு பெரிய அளவில் விமர்சிக்க மாட்டாங்க. ஏன்னா ஹெச்ஆர்என்சியில் Hindu முன்னணிக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க என்று நான் நீதிமன்றத்தில் நேரடியாக சொன்னேன். அடுத்து ஆகம பிரச்சனை வந்துச்சு. இப்போ இப்போ நீதிபதி அவர்கள் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, நீங்கள் வாஞ்சிநாதன் இப்போயாவது ஆகமத்துக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த ஆகமத்தை வச்சு தான் ஐம்பது வருஷமாக நான் பிராமண அர்ச்சகராகம் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற இந்துக்களை அவங்க தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஆகமத்து ஆகமத்தை சொல்லியே நாங்கள் வந்து சொல்கிறோம், ஆறுபடை வீடு மாதிரி அமைக்க முடியுமா? ஆனால் ஆகமத்தில் எங்கேயும் இடம் கிடையாது. இப்போ ஆகமத்தில் எங்கேயாவது இடம் இருக்குன்னா அவங்கள சொல்ல சொல்லுங்கள். இப்போ ஆகமப்படி நான் வந்து நான் சொன்னேன், நான் ஆகம அறிஞர் சில பேர்கிட்ட பேசினேன். பேசுனா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மூலவர் சிலைக்கு எதிராக பாலாலயம் அமைத்து அதற்கு பிறகு அங்கிருந்து மந்திரங்கள் சொல்லி எடுத்து வந்து அங்கே வைக்க முடியும், நேரடியாக இப்படி அமைக்க முடியாது. நான் இன்னொன்று சொன்னேன், இவ இவங்கெல்லாம் இப்படி தான் சொல்கிறாங்க எக்ஸ்பர்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் எக்ஸ்பர்ட்டுகிட்ட கேளுங்க, ஆகம அறிஞர்கள்ட்ட கேளுங்க, கேட்டு முடிவு பண்ணுங்கள். அப்படி இல்லாமல் எப்படி முடிவு பண்ண முடியும்? இப்போ இவங்க முதல்ல அறுபடை வீடு மாதிரிகள் அமைக்கலாமா அப்படின்னா, அறுபடை வீடு மாதிரிகள் அமைப்பதற்கான அதிகாரமே அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இப்போ செந்திலாண்டவர் திருச்செந்தூர் அந்த கோயிலோட செந்திலாண்டவர் கோயிலில் இங்கே வைக்கணும் அப்படின்னா அந்த அறங்காவலர்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கணும். அது வாங்காமல் எப்படி பண்ண முடியும்?
இப்படி நாளைக்கு எல்லாரும் வைக்கலாம், திருப்பதி கோயிலை இப்போ வைக்கலாமான்னு நான் கேட்டேன் நீதிபதிகளிடம். இவங்க சொல்கிறபடி பார்த்தா திருப்பதி கோயிலை வைக்கலாமா? நாளைக்கு ஒருத்தர் திருப்பதி கோயில் மாதிரியை வச்சு நான் செய்கிறேன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு வந்தால் என்ன செய்வீங்க? ம மீனாட்சி அம்மன் கோயிலை வைக்கலாமா? அப்போ ஒரு மாதிரி உருவாக்கி வைக்கிறதுனால சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கேட்கணும். இந்த வழக்கில் ஹெச்ஆர்என்சியின் ஆறு கோயில்கள் அந்த அறங்காவலர் குழு வழக்கில் பார்ட்டியாகவே இல்லை, மிஸ் ஜாயிண்டர் ஆஃப் பார்ட்டிஸ் என்ற அடிப்படையிலே உரிய நபர்களை இந்த வழக்கில் சேர்க்காம வழக்கு போட்டதுக்காக இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இப்போ நீங்கள் மாதிரி அமைக்கிறன்னா பழனி கோயில் நிர்வாகத்திட்ட அனுமதி வாங்கணும்ல, திருச்செந்தூர் கோயில் நிர்வாகத்திட்ட அனுமதி வாங்கணும், திருப்பரங்குன்றம் கோயில்கிட்ட அனுமதி வாங்கணும். இதெல்லாம் இல்லாமல் எப்படி பண்ண முடியும்? இப்போ அடிப்படையில் வந்து முதல்ல மாதிரிகள் அமைப்பது இந்த கோயில் அமை அப்படின்றதே தப்பு. ரெண்டாவது, அங்கே சிலைக்கு நாங்கள் பூஜை பண்ணுறோன்னு சொல்கிறது ஆகமத்துக்கு நேர் எதிரானது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உச்சநீதிமன்றத்தின் சேசம்மாள் வழக்கு ஐந்து நீதிபதிகள் கொண்ட கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் மிக தெளிவாக ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணி எப்படி மந்திரங்கள்லாம் சொல்லி பண்ணணும், யார் யார் பண்ணணும், எப்படி பண்ணணும், எல்லா விஷயத்தையும் அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. இதெல்லாம் மக்களோட மத நம்பிக்கை. பொதுவாக இந்துக்கள் வந்து வானிலிருந்து அந்த சிலை மீது இறையருள் இறங்கி அதுதான் மக்கள் கிடைக்கிறதா நம்புகிறாங்க. அப்படி இருக்கிற போது இவங்க செய்கிறது டூப்ளிகேட்டு, இது ஏமாத்து வேலை. இப்போ அந்த ஒரிஜினல் சிலை இங்கே கிடையாது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, திருச்செந்தூர் கோயில் மாடலை இங்கே வைக்கிறோம் அப்படின்னா அந்த கடவுளுக்கு இருக்க சக்தி இங்கே இருப்பது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இது சீட்டிங்கா இல்லையா? இது சீட்டிங் தான். இதை நம்ம சொன்னோம். இப்போ அடிப்படையில் இது முழுக்க முழுக்க ஆகமத்துக்கு எதிரானது. எந்த ஆகமத்தில் இருக்குது இப்படி வந்து பண்ணுறதுக்கு? ஒன்றும் கிடையாது. இந்த டூப்ளிகேட்டே இப்படி வைக்க முடியாது. நாளைக்கு எல்லாரும் நாட்டில் வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதற்கு ஒரு எல்லையே இருக்காது. எனவே இந்த அவங்க செய்கிறது முழுக்க முழுக்க ஆகமத்துக்கு விரோதமானது, டூப்ளிகேட்டும் வைக்க முடியாது. மூன்றாவதாக மதுரை கார்ப்பரேஷன் சட்டம் இருக்குது. ஒரு தற்காலிகமாகவோ நிரந்தரமாக ஒரு கட்டடம் கட்டணும்னா அதற்கு கார்ப்பரேஷனில் பெர்மிஷன் வாங்கணும். அது பில்டிங் அப்படின்னா என்னன்ற டெஃபனிஷனில் அதற்கான விளக்கம் இருக்குது. டெம்பரரியாகவும் இருக்குது, பெர்மனண்ட்னாலும் க நீங்கள் மாநகராட்சி அலுவலகத்தில் உரிய விண்ணப்பம் பண்ணி பில்டிங் பிளான்லாம் கொடுத்து தான் பண்ண முடியும். இங்கே நீங்கள் வாங்குறது இங்கே இங்கே மாநகராட்சியில் எந்த பெர்மிஷன் வாங்காமல் அவங்க அமைச்சிருக்கிறாங்க. இதை எப்படி அனுமதிக்க முடியும்? அதுதான். ஆனால் நீதிபதி அவர்கள் எதெல்லாம் சொன்னாலும் சரி, அவங்க ஒரு அமைப்பு, அவங்க இந்து மக்களுக்காக வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க, அவர்கள் அவங்க கருத்தை பேசட்டுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க கருத்தை பேசுகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்லலை. இது ஆன்மீக மாநாடுன்னா ஆன்மீகம் தான் பேசணும், அரசியல் மாநாடுன்னா அரசியல் மாநாடுன்னு பேசணும். அரசியல் மாநாடுன்னு அறிவிச்சுட்டு அவங்க பேசுனாங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. எத்தனையோ அரசியல் மாநாடு Hindu munnani நடத்த நம்ம சொல்ல போகிறோமா? நீங்கள் ஆறுபடை வீடு murugan maanadu, முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்கிற போது கந்த சஷ்டி கவசம் தான் பாடுவோம், பூஜை தான் பண்ணுவோம், murugan புகழை தான் பேசுவோன்னா பேசுங்க. ஆனால் எது காடேஸ்வர சுப்பிரமணியம் அப்படி சொல்கிறாரு, எல் murugan எதுக்கு சொல்கிறாரு, இதையெல்லாம் நான் நீதிமன்றத்தில் சொன்னாங்க கூட நீதிமன்றம் அந்த விஷயத்தில் பெரிய அளவில் கணக்கில் எடுத்துக்கிறல.
முருக பக்தர்களுக்கு தானே நடத்துகிறோம் நடத்துகிறோம்னு சொல்கிறாங்களே ஒழிய, நம்ம முக்கியமான ஆட்சேபனை இது அரசியல் மாநாடு, மதத்தை ஆன்மீகத்தில் கலக்கிறார், அரசியலில் கலக்கிறார்கள் அப்படின்றதுக்கு நீதிபதி தெளிவான ஒரு உத்தரவாக அதில் வந்து போடலை. ரெண்டாவது, ஆன்மீகம் தொடர்பாக நம்ம சொன்னோம், இது ரா ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. அதையும் வந்து நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜவுளி கடையில் பல இடத்துல வந்து சிலையை வச்சு வழிபடுறாங்களே, அதெல்லாம் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு. அது வேற, இது வேற. அவங்க தரப்புலேருந்து, Hindu munnani தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நூற்றி எட்டு சிவாலயங்கள் மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சு வழிபடுறாங்க, இதெல்லாம் வந்து இவங்க ஆட்சேபணம் பண்ணாங்களா அப்படின்னு நீதிபதி அதை கேட்டார். அதுக்கெல்லாம் வந்து அதுக்கு அவற்றுக்கெல்லாம் அந்த வழிபாட்டு முறைக்கெல்லாம் ஆகமம் கிடையாது. வடநாட்டில் ஆகமமே இல்லையே. நேரடியாக கோயிலுக்குள்ளே போய் பூஜை, இது கருவறையில் நுழைஞ்சு எல்லாரும் கும்பிட்டு போகலாம். தமிழ்நாட்டில் தான் ஆகமம் இருக்குது, வடநாட்டு கோயிலெலாம் ஆகமம் கிடையாது. அப்போ இங்கே ஆகமம் இருக்குது, ஆறுபடை வீடுக்கு ஆகமம் இருக்குது. இது இவங்க தானே சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்மளா சொல்கிறோம். காலங்காலமாக ஆகமம்னு பேசினவங்க இன்றைக்கி ஆகமத்தை பற்றி பேச மறுக்கிறார்கள். இதே சமயம் இவர்கள் இப்படி Hindu munnani B J P R S S செய்கிறதுனால இந்த சிவாச்சாரியான்னு சொல்கிற ஃப்ராடுகள் வந்து வாயே திறக்க மாட்டேங்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நீ வழக்கு போகிற, திருச்செந்தூர் கோயிலில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வழக்கு போகிற, வயலூர் murugan கோயிலேருந்து போகிற, சிதம்பரம் நடராஜர் கோயிலேருந்து போகிற, எல்லா கோயிலேருந்து போகிற இல்லை. இன்றைக்கி ஓன் மாடலை அதை எடுத்து வந்து அறுபடை வீடுகளில் ஆகமத்துக்கு முரணாக இவங்க பண்ணுறாங்க. ஆகமத்துக்கு முரணாக பண்ணுற போது ஒரு சிவாச்சாரியார் ஒரு பட்டாச்சாரியார் ஒருத்தனை வாய் திறக்கலை. இது அயோக்கியத்தனம் இல்லையா? இப்போ உனக்கு சாதகமான கட்சி பண்ணால் நீ பேசாமல் இருப்ப, பாதகமான கட்சி வேற ஆள் பண்ணால் விட்டுருவீங்களா? நாளைக்கு இதே போல் மதுரை மக்கள் mathanallinakka மக்கள் கூட்டமைப்பு சார்பில் நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் ஆலயம், அதுக்கப்புறம் ஒரு மசூதி, வேளாங்கண்ணி ஆலயம் அமைச்சு நாங்கள் நாளைக்கு எல்லா மக்களையும் கூப்பிட்டு பூஜை பண்ணால் அன்னைக்கு நீதிமன்றம் போலீஸும் வாய மூடிட்டு தான் இருக்கணும். நாங்கள் அடுத்து அடுத்து செய்வோம், அடுத்து கேட்போம். மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி அமைக்கிறோம், மூணு மதம் மாதிரி அமைச்சு நாங்கள் வந்து வழிபாடுகள் நடத்துகிறோம், அது என்ன பிரச்சனை? இதே போல் அடுத்து செய்வோம், கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வோம். அதற்கு அன்னைக்கு காவல்துறை இதே போல் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். யார் பண்ணாலும் நீங்கள் கொடுங்க, யார் வேணாலும் மாதிரியை உருவாக்கி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் சொல்ல வர்றது, காவல்துறையும் சொல்ல வர்றது. இப்போ அடிப்படையில் இன்றைக்கி மொத்தத்தில் நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களில் குறிப்பாக திமுக அரசும் காவல்துறையும் இந்து முன்னணிட்ட பாஜகவிடம் மண்டியிட்டு விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவங்க ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட் எதுவுமே வைக்கலை. ஏஏஜி ஒரே ஒருத்தர் தான் வந்தார். இன்னும் ஏஜியை கூட்டு வந்து ஆர்கியூ பண்ணியிருக்க முடியும், டைம் கேட்டு ஆர்கியூ பண்ணியிருக்க முடியும். இருபத்தி ரெண்டு மாநாட்டுக்கு உளவுத்துறை தகவல்லாம் எங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது, நாங்கள் அதை இருபதாம் தேதி தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்க முடியும். இது எல்லாம் விட்டுட்டு இவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்து பெர்மிஷனை இந்தாங்கன்னு கொடுத்துட்டு நீ அவங்க நடத்திக்கிறட்டும். அடுத்து நீதிபதி கேட்குற அவங்க சொல்கிறாங்க எல்லா இடத்துலையும் வெஹிக்கிள் பாஸ் வாங்கிட்டு வரணும்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னா, அதற்கு அவங்க அரசின் தலைமை வழக்கறிஞர் ஏஏஜி என்ன சொல்கிறாருன்னா, அவங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை, நீதிபதி சொல்கிறாரு, கொடுத்தா பரிசீலித்து முடிவு பண்ணுங்க அப்படின்னு. வெஹிக்கிள் பாஸுக்கு இப்போ தேவர் ஜெயந்திக்கோ மற்றதுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதே போல் வெஹிக்கிள் பாஸ் கொடுக்குற போது அவங்க கொடுத்தா போதும் நாங்கள் பெர்மிஷன் கொடுத்துருவோம்.
ம், ம்.
தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து அவங்க கொடுத்தா போதும் நாங்கள் உடனே பெர்மிஷன் கொடுத்துருவோம், நாங்கள் ஒன்றும் வெரிஃபை பண்ணல கொடுத்துறோன்ட்டாங்க.
ஆனா அவங்க சொல்றது பூரா திமுகவுக்கு எதிராக தான் இந்த பண்றோம்னு சொல்றாங்க. அதை எப்படி நம்ம
திமுக அதாங்க, திமுகவுக்கு எதிராக தான் இப்போ நான் வாட்சி காட்டினேன், ரெண்டாயிரத்தி இருபதில் திமுக காணா போகுன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ.
அப்படி சொல்கிற போது இது அரசியல் மாநாடு, இதுங்க ஆன்மீகத்துக்கு என்ன ஆன்மீகத்துக்கு என்ன வேலை, அல்லது ஆன்மீக மாநாடுன்னா அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லணும்ல, கவர்மெண்ட்லேருந்து போலீஸ்லேருந்து சொல்லணும்ல. எதுவுமே இல்லாமல் நாங்கள் பெர்மிஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா, இதே நம்ம mathanallinakka maanaduக்கு போனோம், இதே போலீஸ் தான் மறிச்சு, இதே ஏஏஜி பாஸ்கரன் தான் வந்து ஆர்கியூ பண்ணி நம்மளுக்கு அனுமதி கிடைக்காம தடுத்தார். அப்போ மத நல்லிணக்க சக்திகள்லாம் இந்த நாட்டில் வேலை செய்யக்கூடாது, BJP அரசுலாம் வேலை செஞ்சு வளரலான்றதான் திமுக அரசோட நோக்கமா? வாயே திறக்கல திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் வாய் திறக்காமல் இருக்காங்க இங்கே இருக்க ரெண்டு அமைச்சர்களும். இப்போ இதெல்லாம் பார்க்குற போது நம்மளே ஒரு கட்சி தொடங்கி அந்த கட்சி மூலமாக மக்களுக்கு பணி செய்யலாமோ, யா உருப்படி இல்லையோ யாரும் அப்படின்னு என்ற என்று நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கி பிரச்சனைகள் வந்து போகுது. கட்சி தொடங்கினா மக்கள் ஆதரிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீதிமன்றம் நடந்ததை பொறுத்து நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் நீதிபதி அவர்கள் வந்து இது அரசியல் மாநாடு நம்ம உறுதியாக கொடுத்த பிறகு அதை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லியிருக்கணும். குறிப்பாக நான் சொன்னேன், அவங்கள்ட்ட அண்டர்டேக்கிங் கேளுங்க, ஆன்மீக மாநாட்டில் அரசியல் பேச மாட்டோம்னு அண்டர்டேக்கிங் கேளுங்க. இவங்களுக்கு கடந்த கால வரலாறு இருக்குது. போன பிப்ரவரி நாலாம் தேதி H raja வந்து ம திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றுவோன்னு பேசினார் என்று மூத்த வழக்கறிஞர் Lajapathi roy சொன்னார். நான் சொன்னேன் அதுக்கு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அதே போல் கோயிலுக்குள்ளே புகுந்து இவங்க பிரச்சனை பண்ணாங்க, அதுக்கு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அவங்க கடந்த கால வரலாறு எடுத்துக்கணும் அப்படின்னு. இப்போ மத நல்லிணக்க கூட்டமைப்புலேருந்து இந்த மாநாட்டுக்கு தடை விதிக்க சொல்லி நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதை BJP வழக்கறிஞர்கள் வந்து Hindu munnani வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க, இவங்க வந்து நீதிபதியை விமர்சனம் பண்ணி பேசினாங்க, நீதிபதியே உங்களையே விமர்சனம் பண்ணாங்கன்னு அவர்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
சரி, சரி.
இப்போ Lajapathi roy சார் சொன்னார், இப்படி சொல்லி நீதிபதியை வந்து மனசை மாற்றுறது அப்படின்னு ப்ரிஜுடிஸ் பண்ணுறது சரி கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் ஸ்பெஷல் ஜிபியாக இருக்க காலத்துலேருந்து நாங்கள் பெர்மிஷனுங்களாம் வந்துக்கிட்டு இருக்கோம். நான் இருக்கும்போது அப்படி யாரும் பேசலை. அப்படி நீதிபதியை விமர்சனம் பண்ணி பேசுகிற மாதிரி தெரில, சங் பரிவார அமைப்பில் தான் விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது என்னை விமர்சனம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீதிபதி அவர்கள் சொன்னார். இப்போ இந்த அடிப்படையில் எல்லாத்தையும் விவாதித்து இன்றைக்கி மாலை ஆறே காலுக்கு நீதிபதி அவர்கள் பெர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றதான் தகவல் வருது. இன்னும் முழு ஆர்டர் காப்பி வரல. அதே சமயம் மதத்தை அரசியலில் கலக்கலாமா என்ன தொடர்பாக ஏதோ அப்சர்வேஷன் கொடுத்துருக்கதா நீதிபதி சொன்னதாக சொல்கிறாங்க. அது வந்த பிறகு தான் அது குறித்து நாம் பேச முடியும். ஆனால் மொத்தத்தில் தமிழ்நாடு காவல்துறையும் அந்த மதுரை போலீஸும் நடந்து கொண்ட முறை அயோக்கியத்தனமானது, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கு விரோதமானது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மற்றவங்களும் நீங்கள் இப்படி நடத்துகிறீங்க, ஆனால் BJP ன்னு வந்தால் அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் ஓடி வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிற போதே எல்லோரும் வந்து நீங்கள் அஞ்சு மணிக்கு நடத்திக்கங்கன்னு சொன்னாங்க. அதே போல் இன்றைக்கி இருபதாம் தேதி தான் இருக்குது. இருக்கிற போது ஹெச்ஆர்என்சி ஒரு தரப்பாக இங்கே வந்திருக்க முடியும். ஹெச்ஆர்என்சி இந்த வழக்கில் உள்நுழைஞ்சு எங்களை போல் மாதிரி வீடுகள் அமைக்கிறதுக்கு எங்கிட்ட பெர்மிஷன் வாங்காமல் பண்ணக்கூடாதுன்னு ஹெச்ஆர்என்சி சொல்லியிருக்கலாம்ல, இல்லை தனியாக வழக்கு போட்டிருக்கலாம்ல. ஆனால் சங்கி சேகர் பாபு அவர்கள் அதை செய்யவில்லை. முழுக்க முழுக்க அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறாரு. வெளியில் அப்படி பேசுவார், உள்ளுக்குள்ள அத்தனை விஷயத்திலும் சேகர் பாபு செய்கிறது தவறு. இன்றைக்கி ஆகம கோயில் ஆகம அல்லாத கோயில் என்று பிரிக்க சொல்லி உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவுக்கு, அதாவது பிராமினுக்கு ஆகம கோயில், நான் பிராமிக்கு ஆகம அல்லாத கோயில், இப்படி பிரிக்க சொல்லி ஹைகோர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வரை அப்பீல் போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சொல்லிட்டாங்க, இன்றைக்கி வரை அப்பீல் போகல. அந்த ஆகம கமிட்டியில் கூட ஆகம அறிஞர் சத்தியவேல் முருகனார் இருந்தார். அவரை உச்சநீதிமன்றம் நீக்கிவிட்டது இந்துத்துவா தரப்பின் கோரிக்கையின் அடிப்படையில். அதற்கு கூட சேகர்பாபு சரின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறாரு. மொத்தத்தில் அர்ச்சகர் பிரச்சனையை மூடிட்டார். அன்னைக்கே நம்ம சொன்னோம், muthamizh murugan maanadu நடத்தாதீங்க, ஹெச்ஆர்என்சிக்கு சட்டம் இருக்குது, நீங்கள் சொத்துக்களை பராமரிக்கிறது கோயிலை நிர்வாகம் பண்ணுறதா உங்கள் வேலை, பக்தியை பக்தியை வளர்க்குறது உங்கள் வேலை கிடையாது, திராவிட இயக்கம் கருத்துக்கு நேர் எதிரானது சேகர்பாபு செய்கிறாருன்னு சொன்னோம். ஆனால் முதல்வர் கேட்கல. இன்றைக்கி தொடர்ந்து அப்படி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையிலையும் அதான் சேகர்பாபு அவர்கள் ஹெச்ஆர்என்சி நீங்கள் அப்போஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா, ஏன் வரல, இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. இப்போ மொத்தத்தில் இன்றைக்கி நடந்த விஷயங்களில் நாம் தீவிரமாக கண்டிக்க வேண்டியவர்கள் திமுக அரசும் காவல்துறையும் அரசாங்க வழக்கறிஞரும் தான். மற்றதுக்கெல்லாம் நீங்கள் டாஸ்மாக் பிரச்சனைலாம் ஏஜிஏ சுப்ரீம் கோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டில் பெரிய சீனியர்லாம் வச்சு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சம் கொடுத்து வழக்கு நடத்துகிறீங்க. ஆனால் இங்கே மட்டும் ஒரே ஒரு அட்வொகேட்டை நிறுத்திட்டு அப்படியே அனுமதி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னா இந்த அரசாங்கம் யாருக்கு வேலை செய்யுது? சங்கிகளுக்கா மக்களுக்கா? தமிழ்நாட்டின் அமைதி வேணுமா வேணாமா என்பதை திமுக அரசு முடிவு செய்யணும்.
நன்றி சார்.
நன்றி.
ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.